அமரர் கல்கியின் தியாக பூமி முதலாம் பாகம். கொடை. 1. ரயிலடி. டிங் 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 டினிங் டினிங் டினிங். போர்டர் கண்ணுசாமி மணியை கீழே வைத்துவிட்டு கை காட்டி மேடைக்கு ஓடினான். டக் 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 என்று இழுத்தான். ஒரு கை காட்டி சாய்ந்தது. இன்னொரு கை காட்டியும் சாய்ந்தது. தூரத்தில் ஜிகு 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 என்று 10:30 மணி வண்டி வந்து கொண்டிருக்கும் சத்தம் கேட்டது. புதுச்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனில் பரபரப்புக்கு அறிகுறிகள் காணப்பட்டன. படுத்து கொண்டிருந்த ரயிலடி நாய் எழுந்து நின்று உடம்பை சிலிர்த்தது. தூங்கி வழிந்த ரயிலடி கடைக்காரன் திடுக்கிட்டு எழுந்திருந்தான். அவன் எதிரே ஒரு தட்டில் 4-5 எள்ளுருண்டையும் 3 வாழைப்பழங்களும் இருந்தன. அவற்றின் மீது மொய்த்த ஈக்களை பரபரப்புடன் ஓட்டினான். வெளியே தூங்குமூஞ்சி மரங்களின் குளிர்ந்த நிழலில் 2 கட்டை வண்டிகளும் ஒரு வில்வண்டியும் கிடந்தன. வண்டியில் படுத்திருந்த வண்டிக்காரர்கள் கையில் தார்களியுடன் கீழே குதித்தார்கள். படுத்து அசை போட்டு கொண்டிருந்த மாடுகளும் ஒவ்வொன்றாய் எழுந்து நிற்க தொடங்கின. அந்த வண்டிக்காரர்களில் வில்வண்டியிலிருந்து குதித்தவனை மட்டும் கொஞ்சம் கவனமாய் கவனித்துக் கொள்ளுங்கள். அவன் கவனிக்கப்பட வேண்டியவன். அவன் பெயர் நல்லான். ஆம், நெடுங்கரை சம்பு சாஸ்திரிகளின் பட்டிக்காரன் நல்லான்தான். ஸ்டேஷன் மாஸ்டர் டிக்கெட் மேஜையை இழுத்து பூட்டினார். ஆணியில் மாட்டியிருந்த தலைப்பகையை எடுத்து தலையில் வைத்து கொண்டார். கையில் ரயில் சாவியுடன் வெளியே வந்தார். ஒரு கிழவனும் ஒரு ஸ்திரீயும் ஒரு சிறுவனும் அப்போதுதான் மூட்டை முடிச்சுகளுடன் பிளாட்பாரத்திற்கு போய்க் கொண்டிருந்தார்கள். சாதாரணமாய் இவ்வளவு பெரிய கூட்டத்தை அந்த ஸ்டேஷனில் பார்ப்பது அபூர்வமானதால் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு உற்சாகமாக இருந்தது. பின்னால் தங்கிய சிறுவனை பார்த்து அவர், அடே அரை டிக்கெட், சீக்கிரம் போ, உனக்காக ரயில் காத்து கொண்டு நிற்காது என்று அதட்டினார். அவர் கூறியதை ஆமோதிப்பதைப் போல கை காட்டியின் அருகில் வந்து நிட்ட ரயில் கீச்சு குரலில் வில் என்று சத்தம் போட்டது. ஸ்டேஷனிலிருந்து கிளம்பிய நிழலடர்ந்த சாலை கொஞ்ச தூரத்திற்கு ரயில் பாதையொட்டியே போயிற்று. அந்த சாலையில் சுமார் ஒரு பர்லாங்கு தூரத்தில் ஒரு பிராமணர் தலையில் ஒரு மூட்டையுடன் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. அவர் ஏற்கனவே விரைவாக தான் நடந்து வந்தார். ரயில் வீலிட்ட சத்தத்தை கேட்டதும் ஒரு தடவை திரும்பி பார்த்துவிட்டு லொங்கு லொங்கு என்று ஓடி வர தொடங்கினார். ரயிலுக்கும் அவருக்கும் ஒரு நிமிஷ போட்டி. அதன் முடிவில் அந்தோ ரயில்தான் வெற்றி பெற்றது. இதோ இதோ பிளாட்பாரத்திற்கு வண்டி வந்துவிட்டது. இவ்வளவு சின்ன ஸ்டேஷனில் கூட நிற்க வேண்டியிருக்கும் தன் தலைவிதியை நினைத்து தானோ என்னவோ 2 தடவை பெரும் மூச்சு விட்டு நின்றது. ஸ்டேஷன் மாஸ்டரின் பார்வை வண்டியில் ஏற தயாராய் நின்ற 2.5 டிக்கெட்டுகளின் மேல் விழுந்தது. அப்போது அவர், ஒருவேளை இன்றைக்கு யாராவது இறங்குவார்களோ என்று எண்ணமிட்டார். அவர் அப்படி எண்ணி கண்ணிமைக்கும் நேரமாகவில்லை. ரயிலின் கதவு ஒன்று திறந்தது. அதிலிருந்து ஒரு மனிதர் இறங்கினார். ரயில் நின்றதும் நிற்காததுமாகிய அவர் இறங்கிய அவசரத்தை பார்த்தால் முந்தைய ஸ்டேஷனிலேயே அவர் இறங்குவதற்கு தயாராக கதவோரமாய் வந்து நின்றிருக்க வேண்டும் என்று தோன்றியது. இறங்கிய பிரயாணி நெற்றியில் விபூதியும் முகத்தில் புன்சிரிப்பும் கழுத்தில் துளசிமணி மாலையும் கக்கத்தில் மடிக்கச்சமுமாக காணப்பட்டார். ஓஹோ, நம்ம சம்பு சாஸ்திரிகனா என்று ஸ்டேஷன் மாஸ்டர் தமக்குள் சொல்லிக் கொண்டார். படீர் என்று ரயில் கதவு சாத்தும் சத்தம். அப்போது விசில் ஊதும் சத்தம். ரயில் குப் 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 என்று புகை விட்டு கொண்டு கிளம்பிற்று. என்ன சம்பு சாஸ்திரியார், இந்த வருஷத்து வெயிலெல்லாம் உங்கள் தலையில தான் போலிருக்கே என்றார் ஸ்டேஷன் மாஸ்டர். சாஸ்திரி இடுப்பில் சொருக்கியிருந்த டிக்கெட்டை எடுத்துக்கொண்டே, ஆமா அப்படிதான், ஆனால் பெரியவாள் நிழலருமை வெயிலிலே என்று சொல்லியிருக்காள்ல, அந்த மாதிரி ஏதோ பகவான் கிருபையினால கடைசியாக குழந்தைக்கு வரம் நிச்சயமாச்சு என்றார். வரம் நிச்சயமாச்சா? ரொம்ப சந்தோஷம். முகூர்த்தம் கூட வச்சாச்சு. அப்படியானால் கொஞ்ச நாளைக்கு நம்ம ஸ்டேஷன் கலகலப்பா இருக்கும். நல்ல வரன் தானே? ஏதோ மனசுக்கு பிடிச்ச வரன். பையன் BA pass பண்ணியிருக்கான். கல்யாண கடுதாசி வரும், நீங்கள் அவசியம் கல்யாணத்துக்கு வர வேணும். நானா சாஸ்திரிகளே, என் சொந்த கல்யாணம் இருந்தா கூட இந்த பாழா போன ரயில் வேலையில லீவு கொடுக்க மாட்டானே, பர்த்தில் வச்சு நடத்திக்கோ என்பானே. கேளுங்க, போன வருஷத்துல தான் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் சீமந்த கல்யாணத்துக்காக லீவு கேட்டார். அப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. ஒரு நாளைக்காவது கட்டாயம் வந்துவிட்டு வர வேணும். நான் வண்டி அனுப்புறேன். இப்படி பேசிக்கொண்டே இருவரும் பிளாட்பாரத்திலிருந்து ஸ்டேஷனுக்குள் வந்தார்கள். அந்த சமயத்தில் ரயிலுடன் போட்டி போட்டுக்கொண்டு சாலையில் ஓடி வந்த பிராமணன் இறைக்க இறைக்க ஸ்டேஷனை வந்து அடைந்தார். வந்தவர் சம்பு சாஸ்திரியை பார்த்தனும், எங்கானும் சம்பு சாஸ்திரி, இந்த ரயில் தானே இறங்கினீர்? ஏதடா ஒரு மனுஷன் ஓடி வருகிறான் என்று அந்த காடுகிட்ட நிற்க சொல்லி வண்டியை ஒரு நிமிஷம் நிற்க வைக்க கூடாதா என்றார்.
தீக்ஷித்தாழ்வார், பரிகாசம் இருக்கட்டும், குழந்தை சாவித்திரிக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. என்ன கல்யாணம் நிச்சயமாயிடுச்சா? அட எழவே, முன்னமே எங்கானும் சொல்லி தொலைக்கல. வரன் எந்த ஊரு, என்ன குலம், என்ன கோத்திரம், பையன் என்ன பண்றான், கையில எவ்வளோ கொடுக்கிறீர், மேற்கொண்டு எவ்வளோ செய்கிறீர், சீர் சனத்தி என்ன, எதிர்மரியாதை எப்படி, எல்லாம் விவரமா சொல்லும். விவரமா சொல்றதுக்கு இப்போ சாவகாசம் இல்லை. தீட்சித்தாழ்வார், பையன் பிஏ பண்ணியிருக்கான். பிஏவா? அடி சக்க, உத்தியோகமாயிருக்கோ? இன்னும் ஆகலை. அதென்ன, குழந்தை அதிர்ஷ்டத்துக்கு சீக்கிரம் ஆயிடுறது. உத்தியோகமாகலைன்னா வெறும் வரட்டு பிஏ தானா? போகட்டும். நில நீச்சி வீடு வாசல் ஏதும் இருக்கோ? அதுவும் இல்லையோ? நிலம் அவ்வளவா இருப்பதா தெரியல. தகப்பனார் கல்கத்தாவே பெரிய உத்தியோகம் பார்த்தவர். பென்ஷன் 200 ரூபாய் வருது. கையில ரொக்கம் ஏதாவது இருக்கும். இவ்வளவுதானா? எங்கானும் நில நீச்சு இல்லை, உத்தியோகம் கிடையாது, கையில காசு இருக்குன்னு ஊர்லே சொல்லிக்கிறா. கடைசியில இந்த வரந்தானான்னு உமக்கு கிடைத்தது. 30 வேலி மிராஸ்தார ஜாதகம் நான் வாங்கிட்டு தான் வந்தேன். பரம்பரை பெரிய மனுஷன், வயசு 45 தான் ஆச்சு. அது உமக்கு பிடிக்கல பாரும். கெட்ட ஜாதகம் என்கிறதெல்லாம் இதுதான் ஆக்கும். தீட்சித்தாழ்வார், இனிமேல் அதை பற்றி பேசி என்ன லாபம்? கல்யாணம் நிச்சயமாகி முகூர்த்தமும் வச்சாச்சு. நீங்கள்லாம் கூட மாட இருந்து கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். நான் போய் வாரேன். என்ன போய் வாரீரா? எங்கானும் ரயில தான் ஒரு நிமிஷம் நிறுத்தி வைக்க துப்பில்ல. அடுத்த ரயில் வயிறு வரைக்கும் பேச்சு துணைக்காக இருந்துட்டு போகக்கூடாதா? எங்கனும் அப்படி தலை போகிற அவசரம்? பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிட்டாதான் என்ன? அதுக்காக இப்படியா சப்பட்டை கட்டிட்டு பறக்கணும்? அடே, மனுஷன் சொல்லாம போறத பார்த்தா. ஓஹோ, அவ்வளவு கர்வம் வந்துட்டா? ஸ்டேஷன் மாஸ்டர் வாழ், கேட்டேலா கதைய? இந்த தீட்சிதர் தாழ்வாரத்தில் நின்று கொண்டிருந்த ஸ்டேஷன் மாஸ்டரிடம் பேசத் தொடங்கினார். 2. சாலை. ஸ்டேஷனுக்கு வெளியே மாட்டு வண்டிகள் கிடந்த இடத்திற்கு சம்பு சாஸ்திரிகள் போனதும் வண்டிக்காரர்களில் ஒருவன், சாமி வண்டி பூட்டட்டுமா என்றான். இன்னொருவன், அட ஏண்டா சும்மா, எஜமானுக்கு தான் சொந்த வண்டி பூட்டி நிக்குதுடா என்றான். எஞ்சாமி, நம்ம வீட்டிலங்களா கல்யாணம் என்று முதலில் பேசியவன் கேட்டான். ஆமாண்டாப்பா, கல்யாணம் 5-6 நாளும் நெடுங்கரைக்கு வரவாள் யாரா இருந்தாலும் நீங்க கொண்டு வந்து விட்டுடணும். வண்டி சத்தம் எங்ககிட்டயே வாங்கிக்கணும் என்றார் சம்பு சாஸ்திரி. அதுக்கு என்னங்க, எஜமா வீட்டு வரதுக்கு சொல்லணுங்களா? ஜோரா கல்யாண சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஜாம் ஜாம்னு சந்தனம் பூசிக்கிட்டு மடி நிறைய வெத்தலை பாக்கு கட்டிக்கிட்டு வரதில்ல. தயாராக வண்டியை பூட்டி நிறுத்தியிருந்த வில்வண்டிக்காரனை பார்த்து சம்பு சாஸ்திரி, என்ன நல்லான், நீயே வந்துட்டியா? நான் இன்றைக்கு நிச்சயமா வரதா கூட சொல்லியிருக்கவில்லையே என்று கேட்டார். எப்படியும் இன்னைக்கு வந்துடுவீங்க என்று ஒரு உத்தேசங்க. அப்படி ஒருவேளை நீங்க வராம போனா மாட்டுக்கு பருத்தி கொட்டை மூட்டை போட்டுக்கிட்டு திரும்பலாம்னு இருந்தேனுங்க. சாஸ்திரி வண்டியில் ஏறி உட்கார்ந்தார். நல்லான் ஹ ஹ என்று மாட்டை முடக்கினான். வண்டி கடகட சப்தத்துடன் போகத் தொடங்கியது. குழந்தைக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுத்து. தெரியுமோ இல்லையோ நல்லா? அந்த தீட்சிதர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தது காதுல விழுந்ததுங்க. ரொம்ப சந்தோஷங்க. நீங்க வரம் தேடி கிளம்பி 3 மாதத்திற்கு மேல ஆயிடுதுங்க. ஆமாம், சங்கராந்தி ஆனதும் கிளம்பினேன். போகாத ஊர் இல்லை, தேடாத இடமில்லை. அதையும் கேட்குற நல்லான். ஒன்று சரியா இருந்தா இன்னொன்று சரியிராது. படிப்பிருந்தா சொத்திராது, சொத்து இருந்தா படிப்பிராது, இரண்டும் இருந்தால் பையனை பிடிச்சிராது. இவ்வளவும் சரியா இருந்தால் ஜாதகம் சரியிராது. ஏதோ கடைசியில பெரியவாள் புண்ணியத்திலேயே. இப்படி சொல்லிக்கொண்டே சாஸ்திரிகள் மடிச்சஞ்சியை அவிர்த்து அதிலிருந்து மூலையில் மஞ்சள் தடவிய 2 ஜாதகங்களை கையில் எடுத்தார். பாக்கி எது எப்படி இருந்தாலும் ஜாதக பொருத்தந்தானுங்க சரியா இருக்கணும் என்றான் நல்லான். அப்படி இல்லை நல்லான், நாளென் செய்யும் கோலென் செய்யும் என்று அப்பர் சொல்லியிருக்கிறாப்ல. பகவான் கிருபை இருந்தால் மற்றதெல்லாம் என்னத்திற்கு, ஏதோ நம்ம திருப்திக்கு பார்க்க வேண்டியது. இப்போ நிச்சயம் பண்ணியிருக்கிற இடம் ஜாதக பொருத்தம் சரியா இருக்குதுங்களே? கூடிய வரைவில் பொருத்தந்தான். செவ்வாய் தோஷ ஜாதகம். ஆனாலும் 2-3 பிரபல ஜோஷியாலே கேட்டாச்சு, பாதகமில்லை, பண்ணலாம்னு சொல்லிவிட்டார்கள். செலவு தான் நல்லான், ஏகப்பட்டது ஆயிடும் போல இருக்கு. வரதட்சணை எவ்வளவுங்க? ரொக்கமா 4000 ரூபாய். அப்புறம் அப்பா 4000 ரூபாயா? கல்யாண செலவெல்லாம் சேர்த்தா 10,000 ரூபாய்க்கு ஓடி போயிடுங்களே. போனா போகட்டும் நல்லான், நமக்கு இருக்கிறது ஒரே குழந்தை. 4 வருஷம் நல்லா விளைச்சலா கடனை அடைச்சிட்டு போகிறோம். அது கிடக்குங்க, தள்ளுங்க. நம்ம குழந்தைக்கு செலவழிக்காத வேற யாருக்கு செலவழிக்க போகிறோம்? ஆனால் கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஜமாச்சிடுவோம் நல்லான். நீ இருக்கிற போது எனக்கு என்ன கவலை?
நான் இருந்து என்னங்க பிரயோஜனம்? அக்ரஹாரத்து ஐயம்மார் ஒத்தாசெல்லாம் வேணும். இந்த தீட்சிதர் மாதிரியே எல்லோரும் இருந்தாங்கன்னா.
அப்படி இருக்க மாட்டார்கள் நல்லான். இந்த மாதிரி சமயத்துல விட்டு கொடுப்பாங்களா? வண்டி ஏன் இவ்வளோ மெல்ல போறது? மாட்டை கொஞ்சம் தட்டி ஓட்டிட என்றார் சாஸ்திரியார். நல்லானுக்கு மிகவும் ஆச்சரியமாய் போயிற்று. சாஸ்திரியார் மாட்டை விரட்டாத, மெல்ல போகட்டும் என்றுதான் சொல்வது வழக்கமே தவிர தட்டி ஓட்டு என்று சொல்லு வழக்கம் கிடையவே கிடையாது. இப்போது அவர் அப்படி சொன்னதும் நல்லான் தார்குச்சியை வைத்து இரண்டு அழுத்து அழுத்தினான். அந்த உயர்ந்த ஜாதி மாடுகள் வழக்கமில்லாத வழக்கமாய் தாரினால் குத்தப்படவே ரோஷத்துடன் பீத்து கொண்டு கிளம்பின. நிறுத்து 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 என்று கத்தினார் சாஸ்திரிகள். ஏனெனில் அவர் கையில் இருந்த ஜாதகங்கள் இரண்டும் சாலையில் விழுந்து பறந்து போய்க் கொண்டிருந்தன. வண்டி கிளம்பின வேகத்தில் அவற்றை சாஸ்திரி தவற விட்டு விட்டார். நாலு கால் பாய்ச்சலில் கிளப்பிவிட்ட மாடுகளை இழுத்து நிறுத்துவதற்கு வெகு பிரயாசமாய் போயிற்று. கடைசியாக வண்டி நின்றதும் சம்பு சாஸ்திரி குதித்து ஓடினார். சாலையின் இருபுறத்திலும் தேடிக்கொண்டே சென்றார். கடைசியாக மூலைக்கொன்றாக கிடந்த இரண்டு ஜாதகங்களையும் பொறுக்கி எடுத்துக்கொண்டு வந்து மறுபடியும் வண்டியில் ஏறிக்கொண்டாள். இந்த சம்பவத்தால் நல்லானுடைய உற்சாகம் கொஞ்சம் குறைந்து போயிற்று. அதன் பிறகு சாஸ்திரியாருடன் பேச்சு கொடுக்காமல் வண்டியை விரைந்து ஓட்டத் தொடங்கினான்.